இவங்களுக்கு பில்லி சூனியத்தினால பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கிறது?
என்னோட சர்வீஸில் நான் நிறைய பேரை அப்படி பார்த்துருக்கேன். என்னென்னா, முதல் அவங்க வந்து இந்த விஷயத்த வந்து நம்பிக்கையே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்காது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு பண்ணியிருப்பாங்க. அது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை சொத்து வாங்குற விஷயமோ, இல்லை பொண்ணு கட்டுற விஷயமோ, இல்லை வந்து பொண்ணு கேட்டு போயிருப்பாங்க, தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்காக கூட கூட பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போது இவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்க வீட்டில் 5 பேர் இருக்காங்க அப்படின்னா திடீர்னு மரணம் அடைஞ்சிருப்பாங்க, இல்லை சூசைட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நல்ல லைஃப் அமைஞ்சிருக்காது. பெண்கள் இருந்தால், ஆண்கள் இருந்தால் நல்ல லைஃப் அமையாது, டைவர்ஸ் ஆகிருக்கும், இல்லை யாரும் ஒருத்தர் விடோவாக இருப்பாங்க, பக்கவாதம் இருக்கும். கம்பல்சரி 15 வருஷம் 12 வருஷம் இருந்துச்சுன்னா அந்த ஃபேமிலியில் பக்கவாதம் கண்டிப்பாக இருக்கும். இந்த விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே ரீதியாக கேன்சர் நோய் இருக்கும். அது ஜெனுனா இப்போ மூணு வருஷம்தான் ஆகுது எங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டு. அப்போ எங்கள் வீட்டில் இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது, அது லேட்டாக இருக்கும். அது முன்னோர்கள் செஞ்சுருக்கிறது பிள்ளைங்களுக்கு நாடிட்டு வழிமுறையாக வந்திருந்தாக்கா அவங்க வீட்டில் கிட்டத்தட்ட 2-3 பேராச்சும் கேன்சர் நோயாளிகள் இருப்பாங்க, இறந்துருப்பாங்க. சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
ஓகே, இந்த திடீர் மரணம் அது கூட இதை குறிக்குமா?
திடீர் மரணம் குடிக்கும், அட்டாக் ஆகுறது. அதை நான் இது சொன்னேன் இல்லையா, ஊசியால் குத்தப்படுறது, அது வந்து நம்ம இதயத்தில் சொருகணும்னா திடீர் மரணம் வரும்.
இது ஐ மீன் இந்த நீங்க சொன்ன அந்த
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.